1 2 3. டன் டடாய்.
ஏண்டா விஜய் தம்பி அங்க இருக்கிறப்பவே காவேரி அங்கதான் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாதா?
ஐயோ பாட்டி, நல்லா பாரு.
ஐயோ பாட்டி, நல்லா பாருங்க. கங்கா அக்காவும் காவேரி அக்காவும் ஒன்னா இருக்காங்க.
ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாம் சத்தமா ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi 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 மா, ஹாய் பாட்டி, ஹாய் மா.
hi.
மா, நீ இத பார்க்க தானே ஆசைப்பட்ட? பாருமா, என் அக்கா என் கூட பேசிட்டா.
அம்மா அழாதம்மா.
போடி, நீ என்கிட்ட பேசாத.
சாரிம்மா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
யமுனா, இந்த வீடியோல நான் பாக்குறதெல்லாம் நிஜமாடி?
உண்மைதாம்மா.
மா, நிஜமாதாம்மா. இங்க பாரு.
நான் இனிமே இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேம்மா. ப்ளீஸ்மா, அழாத.
நான் எங்கடி அழற? சந்தோஷத்துல கண்ணுல தண்ணி வருது. அதுக்கு நான் என்னடி பண்றது? இவளுக ரெண்டு பேரையும் இப்படி பாத்திர மாட்டோமான்னு நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு இப்படி பார்த்த உடனே சந்தோஷத்துல நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கத்த.
ஏதோ புத்தி கிட்ட போய் இந்த மாதிரி பண்ணிட்டேன். நான் எல்லாம் சரியா இருக்குன்னு நினைச்சேன். இப்ப யோசிச்சா நான் தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், ஏதேதோ பண்ணியிருக்கேன்ல.
நீ புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான். மத்தபடி நீ மனசார காவேரிய வெறுக்கலன்னு எனக்கு தெரியாதா? காவேரிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஒன்ன அறியாமலே நீ பதறுவடி. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
என்னமோமா, நம்ம ஊருக்கு வந்துதான் எனக்கு புத்தி வந்திருக்கு. இப்பவாது வந்துச்சு எனக்கு.
உன் புத்தி எப்பவுமே நல்ல புத்தி தான். எல்லா குத்தத்தையும் உன் மேலேயே போட்டுக்காத. நானும் கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட்டா பண்றதா நினைச்சு அதிக பிரசங்கத்தனமா பண்ணிட்டேன். அதனால தானே உனக்கு கோவம்.
சரி, பாஸ்ட் is past. இனிமே நடந்ததை பத்தி எதுவும் பேச வேண்டாம்.
அதெல்லாம் இருக்கட்டும். காவேரி, நீ எப்பம்மா அங்க போன? நீ இங்கதான் எங்கேயோ போயிருக்கிறதா பெரியவர் சொன்னாரே.
அது
அது பாட்டி, அது என்னோட வேலை தான். நான் தான் காவேரிக்கு தெரியாம சர்ப்ரைஸா இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா.
சரி சரி அம்மாச்சி, எல்லாத்தையும் காலையிலேயே பேசிட்டா எப்படி? நேர்லயே பேசுறதுக்கு கொஞ்சம் மிச்சம் வைங்க.
மச்சியா? ஓ
சரி, நான் இப்ப போனை வைக்கிறேன். மக்களே, பாய் சொல்லி ஒரு வணக்கத்தை போட்டீங்கன்னா நம்ம முடிச்சுக்கலாம்.
பாய்
பாய்
பாய்.
பாய்.